Please subscribe Sadhguru Sai Creations.
அது கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்குது. உறுப்பு சுருங்க ஆரம்பிக்கும், நரம்பு சுருங்க ஆரம்பிக்கும், ரத்தம் சுண்ட ஆரம்பிக்கும். நல்லா ஈஸியாக அப்படி படுத்துக்கிட்டு பார்க்குறதுக்கு நினைக்கிறீங்க. இது அதுக்கப்புறம் நீங்கள் படுத்துக்கிட்டே பார்க்க முடியாத அளவுக்கு பிரச்சனை ஆகிடும். இதுலேருந்து எப்படி நம்ம பாதுகாத்துக்கலாம், எப்படி என்ன செஞ்சால் சரியாக இருக்கும்? தலை பெண்டானாக்கா நடக்கக்கூடிய விஷயம். உங்கள் ரத்தம் கழுத்துக்கு போகாது, எனர்ஜி மெசேஜஸ் எல்லாம் உடம்புக்கு போகாது. அப்போ பிரச்சனை என்னாகும்? கண் பார்வை பிரச்சனை இருக்காது, கழுத்து தொங்காது, இந்த முதுகு கூன் போடாது. டூ த்ரீ ஃபோர் அங்கே இருக்கக்கூடிய மஜ்ஜை, அங்கே இருக்கக்கூடிய தசை நார்கள், அதுக்கப்புறம் ஜவ்வு, நரம்பு, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இடுப்பு பிரச்சனையாக இருக்கட்டும், ஷோல்டராக இருக்கட்டும், அத்தனை பேருக்குமே பிரச்சனை இருக்குது. வணக்கம், உங்கள் mayan senthil kumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. சர்விக்கல் ப்ராப்ளம், அதாவது பார்த்திங்கன்னா நம்மளுடைய கழுத்து எலும்பு தேய்மானம், இல்லைன்னா கழுத்து எலும்பு அந்த தேய்மானத்தில் இருக்கக்கூடிய ஸ்க்ராச்சஸ் தேஞ்சிருச்சு, ஜவ்வு தேஞ்சிருச்சு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா மிகப்பெரிய ப்ராப்ளம் வரும். இதனால் வெர்டிகோ, அதாவது தோள்பட்டை வலி, வெர்டிகோ தலை சுற்றுதல் இன்றைக்கி நிறையா பேருக்கு இருக்கும். ஏன்னா மொபைலை இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறது. இந்த மொபைலை கையில் நீங்கள் எவ்வளோ நேரம், ஒரு அரை மணி நேரம் வச்சுருக்கீங்கன்னு வச்சுங்களேன், பேசிக்கிட்டே இருக்கீங்க, முக்கியமான கால், அரை மணி நேரம் கழிச்சு அந்த மொபைலை உங்களால் கை எடுக்கவே முடியாது, கையை அப்படி நீட்ட முடியாது, அப்படியே லாக் ஆயிடும். அதோட ஃப்ரீக்குவன்சி, அதோடைய ப்ராப்ளம் எல்லா நரம்புகளையும் அப்படியே இழுத்து பிடிச்சிருக்கும். அப்போது பெரும் நரம்புகளே இப்படி இருந்துச்சுன்னா கழுத்தில் நரம்பு, மூளை நரம்பு எவ்வளோ பாதிக்கும்? நம்ம முடிஞ்ச வரைக்கும் தள்ளியே யூஸ் பண்ணணும். இன்றைக்கி மொபைல் யூஸ் பண்ணாமல் இருக்க முடியாது. அனைத்து வர்த்தகங்களும் அனைத்து படிப்புகளும் மொபைலில் தான் இருக்குது, ஃப்ரீக்வன்சியில் தான் இருக்குது. Five G, four G, seven ஜின்னு இப்படி ஜி நிறையா போய்கிட்டே இருக்கிறதுனால நம்மளுடைய ஒரிஜினல் ஜீவன் போயிடுது. அதுதான் சொன்னேன், நம்மளோட ஜீனு. இந்த ஜீவன் அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. உயிர் ஆற்றல். இந்த ஆற்றல் உயிருக்கு மட்டும் இல்லை, எலும்புக்கு இருக்குது, தசை இருக்குது, நரம்புக்கு இருக்குது, நரம்புக்குள்ள இருக்கக்கூடிய உயிராற்றல் இருக்குது. ஸோ இதெல்லாம் எப்போ நம்ம சரியான ஹைட்டாக தலையை வச்சு படுக்கிறது அப்படியே, ஏன்னா சில பேர் கை வலிக்குமா, அதில் என்ன பண்ணுறாங்க, தலையை என்ன பண்ணுறாங்க, ரெண்டு மூணு தலையை வச்சுக்கிட்டு படுத்துக்கிட்டு இப்படி பார்க்குறதும் மிகப்பெரிய தவறு. ஏற்கனவே ஃப்ரீக்குவன்சியில் ப்ராப்ளம் ஆகி நம்மளோட நரம்புகள் எலும்புகள்லாம் தேஞ்சிக்கிட்டு இருக்குது. அப்போது நீங்கள் வந்து ஈஸியாக கம்ஃபர்ட்டாக இருக்கிறதா நினச்சிக்கிட்டு உங்களுடைய நாலஞ்சு பெரிய தலைவாணி வச்சுக்கிட்டு அப்படி எல் ஷேப்பில் உட்காந்துக்கிட்டு நீங்கள் அதையும் தாண்டி இப்படி இப்படி பார்க்குறது படுத்துக்கிட்டு, இதுதான் பிரச்சனை ஆரம்பம். நிறைய பேர் இதெல்லாம் தாண்டி லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அப்போ தான் உங்களுடைய கண் பார்வையோடு சேர்ந்த நரம்புகளும் சேர்ந்து பா பாதிக்குது. அப்போது இதுலேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட வேண்டும். சக்தி ஓட்டம் சக்தி ரூபமாக இருக்கும் நம்மளுடைய மூளையிலேருந்து தான் எல்லாமே.
ரத்த ஓட்டம்லேருந்து ரத்தம் இன்றைக்கி பேரலிட்டிக் ஆகிறதுக்கு காரணம் மகாசக்தி அப்படிங்கிற விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கழுத்து எலும்பு தான் எல்லா உறுப்புகளுக்குமே கொடுக்கக்கூடிய சக்தி. அது கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்குது, உறுப்பு சுருங்க ஆரம்பிக்கும், நரம்பு சுருங்க ஆரம்பிக்கும், ரத்தம் சுண்ட ஆரம்பிக்கும். இது எல்லாமே நம்ம கையில் வச்சுருக்கிற மொபைல், யூஸ் பண்ணுற லேப்டாப் ப்ளஸ் ஒர்க், வேறு வழி இல்லை. அப்போ என்ன பண்ணணும், அதுக்கான போஷாக்கும் அதுக்கான சில விஷயங்களை நம்ம நாலேஜாக இருக்கணும். தயவுசெய்து தலைவாணியை ஹைட்டாக வச்சு நீங்கள் மொபைல் பார்க்காதீங்க. நல்லா ஈஸியாக அப்படி படுத்துக்கிட்டு பார்க்குறதுக்குன்னு நினைக்கிறீங்க, இது அதுக்கப்புறம் நீங்கள் படுத்துக்கிட்டே பார்க்க முடியாத அளவுக்கு பிரச்சனை ஆகிடும். சரிங்களா? இது ஒன்று. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ திருப்பி பார்க்குறது, இப்படியே உட்காந்து ஒரு சைட்லேயே பார்க்குறது, ரொம்ப நேரம் பார்க்குறது, ஃப்ரீக்குவன்சி நம்ம மூளையே பாதிக்க வைக்கும். கழுத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை தலை சுற்றல் நிற்க வரதுக்கு காரணம் மெயினான ஒரு விஷயம் இந்த சர்விக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. சர்விக்கல், அதுக்கப்புறம் ஸ்பாண்டலின்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் எல் ஃபோர் எல் ஃபைவ் பிரச்சனை வந்து நிற்கும், டெய்ல் பெயின் வந்து நிற்கும். அப்போ தான் உங்களுடைய டோட்டல் உடம்பும் கொலாப்ஸாக நிற்கும் போது தான் நீங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு போக ஆரம்பிச்சுட்டே இருப்பீங்க. உங்களுடைய அன்றாட வேலைகளை கூட செய்ய முடியாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுலேருந்து எப்படி நம்ம பாதுகாத்துக்கலாம், எப்படி என்ன செஞ்சால் சரியாக இருக்கும். சில முத்திரைகள், சில பேருக்கு இந்த பாயிண்ட்ஸ் ப்ரெஷர்கள் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ஒரு எண்ணெய் செஞ்சு வச்சுக்கணும், அவ்வளோதான் முக்கியம். இதை வச்சு நீங்கள் மெயில்டாக நீங்கள் விஷயங்களை மட்டும் ஃபாலோ பண்ணாலே போதுமான விஷயம் தான். சீக்கிரம் இதுலேருந்து பிரச்சனையிலேருந்து வெளில வரலாம். ஒருத்தவங்க நிற்கிறாங்க, நடக்கிறாங்கனாக்கா இந்த நிலை தடராமல் இருக்கிறதுக்கு நம்ம தலைக்கு நடுவில், அதாவது பான்ஸ் கிளான் நடுவில் ஒரு ஜெல் ஒன்று இருக்கும். அதாவது கல் உப்பு மாதிரி வச்சுக்கோங்களேன், ஒரு டைமண்ட் மாதிரி வச்சுக்கோங்களேன். அது கரெக்டான நேர்கோட்டில் இருக்கணும். அதாவது இப்படி இருக்குது, இந்த இடத்துக்கிட்ட அந்த ஜெல் ஜெல் இருக்கும். இது தாண்டி இப்படி இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு உங்களால் பேலன்ஸ் பண்ண முடியாது, தலை சுற்றும், ஒரே சுற்றி சுற்றி வர மாதிரியே இருக்கும். இதை இழுத்து கொண்டு வந்து இங்கே நிறுத்தணும். ஒன்று இப்படி போயிருக்கும், இல்லைனா இப்படி போயிருக்கும், இல்லைனா கிராஸில் இருக்கும். ஆக இந்த இடத்துக்கு இப்படி கொண்டு வந்துடணும். ஸோ இப்படியோ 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 இப்படி இருக்கும்பொழுது அந்த ஜெல் சொன்னேன் இல்லையா, அது அந்த மையப்பகுதியிலேருந்து வெளியில் வந்துடும். அது வந்துருச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், ஒரு மனுஷன் அப்படி கண்ணை மூடினா சல்லுன்னு அப்படி சுற்றி அடிச்சிருவாங்க. கண்ணை மூடாத வரைக்கும் கொஞ்சம் பேலன்ஸில் இருக்கும். சில பேர் கண்ணை திறந்திருந்தாலும் பிரச்சனை இருக்கும், அதிகப்படியான பிரச்சனை. கழுத்தெலும்பு தேஞ்சிருச்சு, ஜவ்வு பிரிஞ்சிருச்சு, அறுந்துருச்சு, இப்படி பல அடுத்தடுத்த லெவலில் போய் ஆப்ரேஷன் லெவலுக்கு போயிட்டே இருக்கும். ஸோ நம்மளோட சிம்டம்ஸ் தெரியாததுக்கு முன்னாடி நம்ம நம்மளே நம்ம காப்பாற்றிக்கணும். எல்லாம் ரேடியேஷன், ஃப்ரீக்வன்சி, சரியாக சாப்பிடாமல் போகிறது, ரெண்டாவது கண்முழிப்பு, ஸ்ட்ரெஸ், பல காரணங்கள் இருக்குது இன்றைக்கி வந்து கிரிட்டினஸ் வர்றதுக்கும், தலை சுற்றல் வர்றதுக்கும், இந்த வெர்டிகோ வர்றதுக்கும். இந்த வெர்டிகோ வந்தாலே அவ்வளோதான், எல்லா வேலையும் பண்ண முடியாது. ஏன்னா மூளைக்கு ஆக்சிஜனே போகாது, ரத்தமே போகாது. எக்ஸாம்பிள், ஒரு ஸ்ட்ரா இருக்குது. அது நான் சொல்கிறது அந்த ஃப்ரண்ட்டில் ஸ்ப்ரிங் மாதிரி இருக்கும்ல, அந்த ஸ்ட்ரா கிடையாது, நார்மல் ஸ்ட்ரா. இப்போ ஜூஸ் வச்சுருக்கீங்க, டக்குன்னு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மேலே உள்ளது அப்படி வளைச்சிட்டு குடிச்சு பாருங்கள், வராது. ஏன்னா இந்த ஸ்ப்ரிங் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி இருந்துச்சுன்னா அழகாக வரும், நீங்கள் குடிக்கலாம். ஆனால் நான் பழைய காலத்து ஸ்ட்ரா சொல்கிறேன், இப்படி வளைச்சினாக்க வராது. காரணம் பெண்டு. அதே தான் தலை பெண்டானாக்கா நடக்கக்கூடிய விஷயம். உங்கள் ரத்தம் கழுத்துக்கு போகாது, எனர்ஜி மெசேஜஸ் எல்லாம் உடம்புக்கு போகாது. அப்போ பிரச்சனை என்னாகும், மிகப்பெரிய விஷயமாக மாறும். சரி, இதுக்கான முத்திரை என்னன்னு கேட்டிங்கனாக்கா கணேச முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு தோள்பட்டையில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு ரெண்டு வர்ம புள்ளியும் பாதிக்கும் எப்போ மொபைல் கையில் வச்சுருக்கும் போது. ஸோ வர்ம புள்ளி இங்கே இங்கே இருக்கக்கூடிய மெயின் டோட்டல் உடம்பு, கழுத்தோட வெயிட்டு எல்லாம் பேலன்ஸ் பண்ணுறது இந்த வர்ம புள்ளி.
இந்த புள்ளி அடி வாங்கினுச்சுனாக்கா அந்த நரம்புகள்லாம் பலவீனமாயிடும் எல்லாமே. ஸோ இதை பலமாக்கணுங்கிறதுக்கு தான் இந்த முத்திரை. இங்கே மட்டும் இல்லை, ஒரு டைமண்ட் செக்ஷன் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கு இல்லையா, இது கழுத்து கழுத்தோட புள்ளி, இது இந்த ரெண்டு புள்ளி ஷோல்டர், இது இணைக்கும் பாலம் இந்த இடத்துல இருக்கிறது. ஸோ இதை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கும் பலம் பண்ணுறதுக்கும் ஒரு எக்ஸசைஸ் இருக்குது. அதுதான் இந்த கணேச முத்திரை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இப்படி கை கையை இப்படி வச்சுக்கோங்க, அப்படி அழகாக கப்ளிங் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக உட்காந்துருக்கணும், உங்களுடைய முதுகு ப தண்டு ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், நேராக தலை இருக்கணும். அவ்வளோதான். அப்படி இழுத்து ஸ்ட்ரெச் கொடுக்கணும் ஒரு ஒரு நிமிஷம், அவ்வளோதான். இப்போ என்ன ஆகுது, ரெண்டு ஷோல்டர் டைட் ஆகும், கழுத்து நேராக வச்சுருக்கீங்களா அது வந்து ஸ்டேபிளைட் ஆகும். அந்த சொன்ன நடுவில் உள்ள ஜெல்லு அலைன்மெண்ட் இருந்து இல்லை அலைன்மெண்ட்டில் இல்லாமல் இருந்துச்சுன்னா அலைன்மெண்ட்டுக்கு வரும். அடுத்து இது ஒரு நிமிஷம் அப்படியே கையை அப்படி மாற்றி அப்புறம் இழுக்கணும். இப்படி இழுத்து பிடிக்கும் பொழுது நீங்கள் வந்து இயல்பான மூச்சு ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் வந்து பாருங்களேன். இப்படி பண்ணும் பொழுது நாடி நரம்புகள் கழுத்து வந்து வலுப்படும். இப்படி பண்ணி பாருங்கள், உடனே தலை சுற்றல் கம்மியாகிறத கண்கூடாக பார்க்கலாம். இது அப்படியே ரெகுலர் பண்ணணும். கொஞ்சம் சரியான அப்படி விட்டுறக்கூடாது. கம்ப்ளீட்லி உங்களுக்கு வந்து இது வந்து சரியான பிறகு தான் இதை நிறுத்தணும். இது ரெகுலராக இது பண்ணிகிட்டே இருந்தாலே போதுமான விஷயந்தான். இந்த கழுத்து வலி இருந்தால் தான் இது பண்ணணுமா, இல்லை மொபைலில் எப்போல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா டெய்லி ஒரு ரிலாக்ஸேஷன் மாதிரி பண்ணிட்டீங்கன்னா இதோட பாதிப்பு நமக்கு வந்து இருக்காதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இது ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ உங்களுக்கு ரத்த ஓட்டம், மெசேஜஸ் இதெல்லாமே வந்து சீராக இருக்கும். கண் பார்வை பிரச்சனை இருக்காது, கழுத்து தொங்காது, இந்த கூன் போ முதுகு கூன் போடாது. கிட்டத்தட்ட L four L five C seven C six எல்லாமே சரியாகும் இந்த சின்ன முத்திரையில். சரிங்களா? இப்போ ப்ரெஷர் பாயிண்ட், ப்ரெஷர் பாயிண்ட்னா உங்களோட காது. ஸோ இந்த எப்படி பண்ணமோ அதே மாதிரி ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க, இந்த இதுவும் பண்ணி சொல்லிடுறேன். காதை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல தலை சுற்றுது, செர்விக்கலில் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை இருக்குது, பெயின் இருக்குது அப்படின்னா அந்த காதை நல்லா அழுத்தி one two three four five இப்படியும் பண்ணலாம். வேகமாக கட கடன்னு பண்ண தேவையில்லை, மெல்லமாக பண்ணி பிடிச்சாலே போதுமான விஷயம். இரண்டு காதுலையுமே பண்ணணும், இதுதான் ரொம்ப முக்கியம். அழகாக சூப்பராக உடனே ரிலீஃப் ஆகிறத கண் கூட பார்க்கலாம். உங்கள் தலை ஈஸியாக ரொட்டேட் ஆகிறத நீங்கள் பார்க்கலாம். காரணம் இங்கே இருக்கக்கூடிய வர்ம புள்ளிகள்லாம் ரிலாக்ஸ் செய்யப்படும் இந்த சின்ன எக்ஸசைஸில். இப்போ பாயிண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா காது இருக்குது, காது டாப், இது எண்டு. நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா ஒன் டூ த்ரீ, அதாவது மூணாக பிரிச்சுக்கோங்க. இந்த இந்த ஸ்டார்ட் பண்ணுறது காது ம மடல் இருக்குது பார்த்தீங்கன்னா, ஸ்டார்ட் பண்ணுறது ஃபஸ்ட்டு பாயிண்ட். இங்கே அமுக்குனீங்கன்னா வலிக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா அமுக்கணும். One two three four five six seven ஒரு பத்து. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்த அரை இன்ச்சில் பார்த்திங்கன்னா சென்டர், இந்த காதோட இந்த மடல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கிட்ட ஒரு பாயிண்ட் இருக்கும், அதை அமுக்கி விடணும். அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா இந்த காதுக்கிட்ட இருக்கக்கூடிய பாயிண்ட். இந்த மூணையுமே இருக்குது பார்த்தீங்களா. இப்படி அமுக்கி விட்டாலும் சரி, இல்லைனா இப்படி இப்படி நீங்கள் தேய்ச்சாலும் சரி, மேலேருந்து கீழே இப்படி தேய்ச்சி விட்டிங்கனாலும் போதும், இல்லை ப்ரெஷர் பாயிண்டாலும் கொடுத்தாலும் சரி, இந்த தலை சுற்றல் உடனே இமீடியட்டாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா தலைக்கு ஆக்சிஜன் போக ஆரம்பிக்கும், ரத்த ஓட்டம் போக ஆரம்பிக்கும், ஆக நரம்புகள்லாம் சுருங்கி இருக்கிறது விரிவடைய ஆரம்பிக்கும், உங்கள் பிரச்சனை தீர்வு சரியாகும். அதே மாதிரி நேர்கோட்டுக்கு வந்துடும் இந்த ஜெல்.
இதுதான் உங்களுடைய மனுஷன் ஒருத்தன் பேலன்ஸாக நடக்கிறான் போகிறான் அப்படின்னாலே இந்த ஒன்று தான் மெயின். அலைன்மெண்ட் மாறினுச்சுனாலே இந்த வெர்டிகோ ப்ராப்ளம், தலை சுற்றல், எலும்பு தேய்மானம், எலும்புக்கு தேவையான போஷாக்கு, கால்சியம் எதுவுமே போய் சேராது. ஆக பாருங்கள், இது முக்கியமாக சொல்லியிருக்கோம். அடுத்தது எண்ணெய் செய்யும் முறை. எண்ணெய் நாட்டு மருந்து கடையில் போய் வாங்கிக்கோங்க. என்ன வாங்கணும்னா கற்பூராதி தைலம், அது ஒரு நூறு கிராம் வாங்கிக்கோங்க. பிண்ட தைலம்னு ஒன்று விற்கும். பிண்டம்னா தேகம் சொல்லுவாங்க, அண்டத்தில் உள்ளதை பிண்டத்தில் கொடுத்ததுன்னு சொல்லுவாங்க. அந்த தேவையான எண்ணெய்ங்கிறதுனால பிண்ட தைலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நூறு கிராம். அது பார்த்திங்கன்னா ஒரு மெழுகு மாதிரி இருக்கும். ஒரு ஒரு குழம்பு கரண்டி எடுத்துக்கோங்க, நல்லா பெரிய கரண்டியாக. அதில் ஊற்றுனிங்கிட்டு அப்படி அப்படி கேஸில் வச்சிங்கனாக்கா அப்படி அப்படி நெய் மாதிரி உருகிரும். அதில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து நம்மளுடைய கற்பூராதி தைலத்தை போட்டுக்கோங்க. ரெண்டையும் தனித்தனியாக வச்சுக்கோங்க. அந்த பிண்ட தைலத்தை நீங்கள் கேஸில் வைக்கும் போது அப்படி நெய் உருகிற மாதிரி உருகி இருக்கும். அப்புறமேட்டு எடுத்துகிட்டு அதில் ஒரு மூடி கற்பூராதி தைலத்தை போட்டுங்க. கொஞ்சம் சூடாகணுன்னு மிதமான சூடு வந்துடும் பார்த்திங்களா. அப்போ ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கழுத்தில் இந்த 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 சதைப்பகுதி மிகவும் முக்கியம். அதாவது கழுத்துலேருந்து வரக்கூடிய இந்த தசை, இந்த இடம், அந்த இடத்துல நல்லா என்ன பண்ணுறீங்க, லைட்டாக தேய்ச்சி விடுங்க போதும். அதேமாதிரி குனிஞ்சிக்கிட்டு பிரடி, அதுக்கப்புறம் உங்களுடைய நெக் எங்கே வேணாலும் தேய்ச்சிக்கோங்க. அதேமாதிரி ஷோல்டர், முக்கியமான இந்த ஷோல்டர், இந்த எண்ணெயை தேய்ச்சிட்டு வந்தாலே போதும். இந்த எண்ணெய் உள்ளே ஊடுருவி அங்கே இருக்கக்கூடிய மஜ்ஜை, அங்கே இருக்கக்கூடிய தசை நார்கள், அதுக்கப்புறம் ஜவ்வு, நரம்பு, அங்கே அழுத்தப்பட்டு சின்ன சின்ன கட்டிகள், ரத்த ஓட்டம் போகாமல் அங்கே கட்டி பிடிச்சி போகும். அப்படியே தேய்ச்சிங்கனாலே உங்களுக்கே தெரியும். சர்விக்கல் ப்ராப்ளம் ஒருத்தவங்களுக்குன்னு அப்படியே தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல முடிச்சு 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 முடிச்சா இருக்கும். அதெல்லாம் நரம்பு முடிச்சு. ஸோ இந்த எண்ணெய் போடும் பொழுது ஃப்ரீ பண்ணிவிடும். ஸோ இந்த எண்ணெய், அதேமாதிரி இந்த அக்கு ப்ரெஷர் பாயிண்ட், அதுக்கப்புறம் கணேச முத்திரை, அதுக்கப்புறம் இதை எடுத்தாலே போதுமான விஷயம். இதெல்லாம் தாண்டி உள் உணவு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, சாப்பிட்ற உணவு, அது வந்து உளுந்தங்கஞ்சி. இதை மட்டும் மிஸ் பண்ணாதீங்க. உளுந்தங்கஞ்சி, உளுந்த தோசை, உளுந்த எப்படி வேணாலும் சேர்த்துக்கோங்களாரு. நான் இட்லி சாப்பிட்றேனே அது சேருமா, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போடுறது. ஸோ நல்ல health, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இடுப்பு பிரச்சனையாக இருக்கட்டும், ஷோல்டராக இருக்கட்டும், அத்தனை பேருக்குமே பிரச்சனை இருக்குது. உளுந்தங்கஞ்சி, உளுந்தங்களி இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தாங்கனாக்கா அவங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த இடுப்பு வலி இருக்காது. ஸோ the best உணவு அப்படின்னு கேட்டிங்கன்னா உளுந்தங்கஞ்சி. இன்னும் நிறையா சொல்லலாம். சாமை அரிசி ப்ளஸ் கருப்பு கவுனி ரைஸ், இந்த மாதிரிலாம் அப்படியே உப்புமாவே எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு கேட்டிங்கனாலே போதுமான விஷயந்தான். ஆர்கானிக் ரைஸ் நிறையா இருக்குது. குதிரைவாளியிலேருந்து கருப்பு கவுனி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்படி வாரம் ஒரு முறை வாரம் ஒரு முறை இப்படி மாற்றி மாற்றி எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா இந்த முட்டி வலி, எலும்பு வலி, கழுத்து வலி, சர்விக்கல் ப்ரா பிரச்சனை, இந்த வெர்டிகோ எதுவுமே இருக்காது. இதெல்லாம் இருந்தால் எந்த வேலையுமே செய்ய முடியாது. காரணம் மொபைல். மொபைலை நம்ம தள்ளி வைக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி ப்ரொடெக்ஷனோட போஷாக்கோட கொஞ்சம் தள்ளி வச்சு நம்ம வேலையை செய்ய ஆரம்பித்தா நீண்ட ஆயுளோடு ஆரோக்கியமாக இருக்கலாம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.